வணக்கம். தமிழன் செய்திகள். தர்மபுரி பேருந்து நிலையத்தில் டீ கடைகள், போண்டா கடைகள், சிப்ஸ் கடைகள், உணவகம், பேக்கரி ஆகிய பகுதிகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி நந்தகோபால் திடீரென ஆய்வுகளை மேற்கொண்டார். தர்மபுரி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி நந்தகோபால் திடீரென தர்மபுரி பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளில் ஆய்வுகளை மேற்கொண்டார். அப்போது டீ கடைகளில் தரமற்ற டீ தூள் கலப்பதால் டீ கடைகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. கோவையில் திமுக நிர்வாகிகளை கைது செய்தால் மட்டுமே உடலை வாங்குவோம் என்று என் உறவினர்கள் கோவை அரசு மருத்துவமனை பிணவறை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் குண்டடம் மேற்கு ஒன்றியத்தின் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளராக இருக்கும் செல்வானந்தத்திற்கும் தொழில் நஷ்டம் ஏற்பட காரணமாக பணத்தை தாமதமாக செலுத்தி வந்துள்ளார். தொடர்ச்சியாக திமுக நிர்வாகிகள் செல்வானந்தத்தை மிரட்டி வந்ததால் மன உளைச்சல் அடைந்த செல்வானந்தம் தனது உயிருக்கு முழு காரணம் திமுக நிர்வாகிகளான மணிமாறன் மற்றும் முத்துக்குமார் என்று ஆடியோ வெளியிட்டு திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்து உள்ள குண்டடம் பகுதியில் தற்கொலை செய்து கொண்டார். இந்நிலையில் தற்கொலைக்கு காரணமாகி திமுக நிர்வாகிகளை கைது செய்தால் மட்டுமே உடலை வாங்குவோம் என்றும் செல்வானந்தம் உறவினர்களுக்கும் மற்றும் அதிமுக உறவினர்களும் அரசு மருத்துவமனையின் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆழியாறு அணைக்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆழியாறு அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு பொதுப்பணித்துறை மூலமாக அறிவுறுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக கரையோர மக்கள் ஆடு மாடு மேய்ப்பதற்காக செல்ல வேண்டாம் எனவும் மேலும் ஆற்றில் குளிப்பதையும் துணி துவைப்பதையும் தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாநகராட்சியில் முதற்கட்டமாக ஐந்து வார்டுகளில் மீட்டர் பொருத்தப்பட்டு தினசரி குடிநீர் வழங்கப்படுகிறது என்று மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் மாநகராட்சி ஆணையர் பானு குரேந்தர் லால் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆணையரின் உதவியாளர் துணைமணி, மேயரின் உதவியாளர்கள் ஜேஸ்வர், பிரபாகரன், ரமேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் காட்டுநாயக்கன்பட்டி நடராஜன் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு எழுபத்து மூன்றாம் ஆண்டு எஸ் எஸ் எல் சி மாணவர்கள் சார்பில் பரிசு திட்ட நிகழ்ச்சி நா ரா ரகுநாதன் தலைமையில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் காட்டுநாயக்கன்பட்டி நடராஜன் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு எழுபத்து மூன்றாம் ஆண்டு எஸ் எஸ் எல் சி மாணவர்கள் சார்பில் மாணவர் பரிசு திட்ட நிகழ்ச்சி நம் ரா ரகுநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் திருமதி சாந்தி வரவேற்புரை நிகழ்த்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு எழுபத்து மூன்றாம் நம் கணித ஆசிரியர் திரு ராஜேந்திரன் சிறப்பழைப்பாளராக பங்கேற்று தேசிய கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றினார்.
தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அருகே உள்ள தாருகாபுரத்தில் அகிலாண்டேஸ்வரி சமேத மத்தியநாத சுவாமி திருக்கோயிலில் தேர் வெள்ளோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அருகே உள்ள தாருகாபுரத்தில் அகிலாண்டேஸ்வரி சமேத மத்திய நாதசுவாமி திருக்கோயில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் வைகாசி விசாகத்தில் தேரோட்டம் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் புதிய தேர் வெள்ளோட்டம் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தலைவன் கோட்டை திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர் ஜாமீன்தார் ஐ ராஜாராம் சேவக பாண்டியன் மற்றும் வாசுதேவநல்லூர் எஸ் தங்கப்பழம் கல்விக் குழுமத்தின் தலைவர் எஸ் தங்கப்பழம் மற்றும் அவரது குடும்பத்தாரர்கள் செய்திருந்தனர். தென்காசி மாவட்டம் தொடக்க கல்வித்துறையில் நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தென்காசி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நிர்வாக மாறுதல் ஆணைகளின் மீது விசாரணை செய்து தவறிழைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆசிரியர் தகுதி தேர்வு வழக்கை விரைந்து முடித்து ஆசிரியர் பொது மாறுதலை நடத்திட வேண்டும், இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறு கல்வியாண்டில் பணி ஓய்வு பெற்றுள்ள இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நீட்டிப்பு வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் கோஷங்களை எழுப்பினர். தென்காசி மாவட்டம் குற்றாலம் ரோட்டரி சங்கம் சார்பில் மஞ்சப்பை வழங்கல் பிளாஸ்டிக் ஒழிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி தென்காசியில் ரேஷன் கடைக்கு வருகை தரும் தாய்மார்களுக்கு மஞ்சப்பை வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் ரோட்டரி சங்கம் சார்பில் மஞ்சப்பை வழங்கல் பிளாஸ்டிக் ஒழிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி தென்காசியில் ரேஷன் கடைகளுக்கு வருகை தரும் தாய்மார்களுக்கு மஞ்சப்பை வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இதில் ரோட்டரி சங்கத் தலைவர் சைரஸ் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக தென்காசி நகர்மன்ற தலைவர் ஆர் சாதிர் கலந்து கொண்டு மஞ்சப்பை திட்டத்தை தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி சுற்றுவட்டார பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு வாலிபர்கள் கைது செய்யப்பட்டனர். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ரயில் நிலையம் அருகில் ஊத்துக்குளி காவல் நிலைய ஆய்வாளர் பிரவீன் பானு வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வாகன சோதனையின் போது அவ்வழியாக சந்தேகத்திற்குரிய நபர் சுற்றிய நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் நாகர்கோவில் தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நான்கு புதிய மேம்பாலங்கள் கட்ட அரசு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக காவனூர் கிராமத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் அமைச்சர் ஆர் காந்தி தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள காவனூர் கிராமத்தில் மக்களின் நீண்ட ஆண்டு கோரிக்கையான அரசு மருத்துவமனை அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதன்படி மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் ரூபாய் ஒரு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் புதிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்பட்டது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி, மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். கோவை மதுக்கரை அருகே உள்ள மயிலேறிபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பாடம் நடத்தினார். கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மதுக்கரை ஒன்றியத்தில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்ட போது மயிலேறிபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு நேரடியாக சென்று அங்கு பயிலும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது அறிவு தொடர்பாக பாடங்களை நடத்தி வினாக்களை எழுப்பினார். மேலும் மழைநீர் சேகரிப்பின் அவசியம் குறித்து எடுத்துரைத்து மாணவ மாணவியர்களை விழிப்புணர்வு அடையச் செய்ய வேண்டும் என பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்.
கோவை பேரூர் வட்டம் ஆலந்துறை பகுதியில் செயல்பட்டு வரும் சங்கமம் கலைக்குழுவின் நூற்றி ஓராவது ஒயிலாட்ட அரங்கேற்ற விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை பேரூர் வட்டம் ஆலந்துறை பகுதியில் செயல்பட்டு வரும் சங்கமம் கலைக்குழுவின் நூற்றி ஓராவது ஒயிலாட்ட அரங்கேற்ற விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு கோவை பேரூர் ஆதீனம் இருபத்தைந்தும் குரு மகா சன்னிதானம் சாந்திலிங்க மருதாச்சல அடிகளார் மற்றும் கோவை சரவணம்பட்டி கௌமார மரபு தண்டபாணி சுவாமிகளை சிறையாதீனம் நான்காம் குரு மகா சன்னிதானம் குமர குருபர சுவாமிகள் ஆகியோர் முன்னிலை வகித்து அருளாசி வழங்கி விழாவை தொடங்கி வைத்தனர். தோப்பூர் கிராமத்தில் ஓரணியில் தமிழ்நாடு ஒன்றிய செயலாளர் அன்புமணி மாறன் தீவிர உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் சின்னசேலம் வடக்கு ஒன்றியம் தோப்பூர் கிராமத்தில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை ஒன்றிய கழக செயலாளர் அன்புமணி மாறன் தொடங்கி வைத்து வீடு வீடாக சென்று தளபதியாரின் திட்டங்களை எடுத்துக் கூறி குடும்பமாக திமுகவில் உறுப்பினர்களை சேர்த்தனர். இதில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஐயாவு மணி மற்றும் நிர்வாக திரளாக கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் உயிரிழந்த அஜித்குமாரின் இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் ஆறுதல் தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் உயிரிழந்த அஜித்குமாரின் இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய போது அஜித்குமார் கொலை சம்பவத்தில் அறநிலையத்துறையும் அதன் அமைச்சரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர். மேலும் நிகிதா மேல் ஏற்கனவே பல மோசடி வழக்குகள் உள்ளது. எல்லா சிறப்பு படைகள் கலைத்தாலும் இந்த வழக்கிற்கென்று ஒரு தனிப்படை அமைக்க வேண்டும் என தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அனைத்து அரசு கல்லூரியில் ஆறாவது பேட்ச் துவக்க விழா கல்லூரி தாளாளர் சரஸ்வதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி பேரூராட்சி ஐந்தாவது வார்டு சாமுண்டீஸ்வரி தெருவில் இயங்கி வரும் Mother Teresa Institute of Health and Science இன்றைய வருட துவக்க விழா தலைமை முதல்வர் மற்றும் கல்லூரி தாளாளர் சரஸ்வதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மாநில பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவரும் மாவட்ட ஊராட்சி குழு தலைவரும் நாட்றாம்பள்ளி மேற்கு ஒன்றிய கழக செயலாளருமான N K R Suryakumar B A ex M L A மற்றும் வட்சல்லா நாட்றாம்பள்ளி அரசு மருத்துவமனை அவர்கள் மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மடப்புரத்தில் நீதி விசாரணைக்கு பின்னர் அஜித்குமாரின் தம்பி நவீன்குமார் பேட்டியளித்தார். மடப்புரம் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் திருப்புவனம் நெடுஞ்சாலைத்துறை ஆய்வு மாளிகையில் நடைபெற்று வரும் நீதி விசாரணையில் அஜித்குமாரின் குடும்பத்தினர் கலந்து கொண்டு தங்களது வாக்கு மூலங்களை வழங்கினர். இரண்டரை மணி நேரம் நடைபெற்ற விசாரணை முடிவுற்ற நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த நவீன்குமார், நீதிமன்ற விசாரணையில் நம்பிக்கை உள்ளது, இதுவரை ஊடகங்களில் தெரிவித்ததை நான் சொல்லியுள்ளேன், என்னிடம் எழுத்துப்பூர்வமாகவும் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர், எனக்கு அச்சுறுத்தல் ஏதும் உள்ளதாக தெரிவிக்கவில்லை, தொடர்ந்து இன்று அறநிலையத்துறை அதிகாரியிடம் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் திமுக கட்சி நிர்வாகிகள் திருப்பூர் வாவிபாளையத்தில் உறுப்பினர் சேர்க்கை தொடங்கினர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திட்டங்களை கொண்டு சேர்த்திடும் வகையில் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற தலைப்பின் தொடர்ச்சியாக திருப்பூர் வடக்கு மாவட்ட பாண்டியன் நகர் பகுதி கழகத்திற்கு உட்பட்ட ஐந்தாவது வார்டில் பல்வேறு இடங்களில் வீடு வீடாக சென்று உறுப்பினர்கள் சேர்க்கும் பணியை பகுதி செயலாளர் ஜோதி தலைமையிலும் வார்டு செயலாளர் பாப்புசாமி தலைமையிலும் நடைபெற்றது. இதில் ஓட்டுநர் அனிமா நகர் துணை அமைப்பாளர் குணசேகர், திமுக கழக நிர்வாகிகள் எஸ் எஸ் ஆர் ராஜ், சம்பத்குமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று தமிழக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறியும் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் கழக உறுப்பினர்களாக இணைத்துக் கொள்வதற்கான படிவங்களை வழங்கி உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கினர். திருப்பூர் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட வாலிபாளையம் பகுதியின் முப்பத்தி நான்காவது வார்டு மக்களை ஓரணியில் மத்திய மாவட்ட கழக செயலாளர் கா செல்வராஜ் எம்எல்ஏ முன்னிலை இணைக்கப்பட்டது. திருப்பூர் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட வாலிபாளையம் பகுதி முப்பத்தி நான்காவது வார்டு மக்களை ஓரணியில் மத்திய மாவட்ட கழக செயலாளர் கா செல்வராஜ் எம்எல்ஏ முன்னிலையில் இணைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தெற்கு மாநகர செயலாளர் டி கே டி மோ நாகராஜன், பகுதி செயலாளர் உசேன், தொகுதி பொறுப்பாளர் ராமமூர்த்தி, தெற்கு மாநகர துணை செயலாளர் கவுன்சிலர் பி ஆர் செந்தில்குமார், வட்ட செயலாளர் பி ஆர் இ இளங்கோ மற்றும் கழக உறுப்பினர்கள் உடன் இருந்தனர். திருவண்ணாமலையில் இஸ்லாமியர்களின் விழாவான முன்னூற்று அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முஹார் பஞ்சாப் உருஷ் விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாநகராட்சிகள் குதிரை தக்கா தெருவில் அமைந்திருக்கும் ஆற்காடு நவாப் இனாம்தார் இஸ்லாமியர்களின் விழாவான மொஹரம் பஞ்கா உருஸ் விழா விழாவின் குழு தலைவர் சையத் முஹரம் தலைமையில் மற்றும் செயலாளர் சையத் அக்மல் முன்னிலையிலும் இந்த விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏழாம் நாள் இன்று இந்த விழாவில் குதிரையின் மொஹரம் பஞ்சாப் உருஸ் ஊர்வலம் நடைபெற்றது. அஜித்குமார் கொலை வழக்கில் நீதி விசாரணைக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆட்டோ ஓட்டுநர் ஐயனார் பேட்டியளித்தார். அஜித்குமார் கொலை வழக்கில் நீதி விசாரணைக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆட்டோ ஓட்டுநர் ஐயனார் பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், கடந்த சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வழக்கம் போல் பத்ரகாளியம்மன் கோவிலில் காத்திருந்த போது இருந்த அறநிலையத்துறை ஊழியர்கள் சக்தி தன்னை அழைத்ததாகவும், பின்னர் அங்கு அசைவற்று கிடந்த அஜித்குமாரை ஆட்டோவில் ஏற்றி திருப்புவனம் அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்ததாகவும், அப்பொழுது போலீசார் அஜித்குமார் இறந்துவிட்டதாக பேசிக் கொண்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். தேசிய பொருளாதார மனிதநேய நன்மைக்காக தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறந்திட ஸ்ரீஅம்மன் கெமிக்கல்ஸ் நிறுவனம் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் இதுகுறித்து பேசிய ஸ்ரீஅம்மன் கெமிக்கல்ஸ் நிர்வாகி, சுத்திகரிக்கப்பட்ட தூய தாமிரத்தை முழுமையாக உற்பத்தி செய்து ஸ்டெர்லைட் ஆலை உயர்தரம் வாய்ந்த பாஸ்பரிக் அமிலம், கந்த அமிலம் போன்றவற்றையும் முக்கிய துணைப் பொருட்களாக செய்து வந்தது என்றும், எனவே ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பில் தலைவர் சக்திவேல் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பில் தலைவர் சக்திவேல் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், திருப்புவனம் அஜித்குமார் படுகொலை சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்க தமிழக காவல்துறை அறிவியல் பூர்வமான, மனித உரிமை மற்றும் சட்டப்பூர்வமான வகைகளில் செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த மாவண்டி கிராமத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவன் ரோஹித் காரில் கடத்தி சென்ற வனப்பகுதியில் கொலை செய்யப்பட்டு கிடந்த விவகாரத்தில் அஞ்செட்டி போலீசார் இரண்டு பேரை கைது செய்துள்ளனர். கிருஷ்ணகிரியில் மாணவ மாவனப்பட்டியை செய்த மகாதேவன் என்பவர் இந்த மாதேவனும் தனது காதலியுடன் பேசி வந்ததை அதே ஊரை சேர்ந்த பள்ளி மாணவன் ரோஹித் பார்த்துவிட்டதாகவும் இதனை ஊரில் உறவினர்களுக்கு தெரிவிப்பதாக கூறி மிரட்டியதாக தெரிகிறது. இந்நிலையில் மாதேவன் அவரது நண்பருடன் சேர்ந்து ரோஹித்தை காரில் அழைத்து சென்று மூச்சு திணற அழைத்து கொலை செய்து சாலையோர பள்ளத்தில் உடலை வீசிவிட்டு சென்றது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கொலையாளிகள் இருவரையும் போலீசார் கைது செய்தனர்.
கிருஷ்ணகிரியில் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை மற்றும் மதுவிலக்கு காவல்துறை இணைந்து நடத்திய கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு பேரணியை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கிய இந்த பேரணி கிருஷ்ணகிரியின் முக்கிய சாலைகளான வி எஸ் என் எல் அலுவலகம், ராயக்கோட்டை மேம்பாலம், ராயக்கோட்டை சாலையில் சென்று சந்தியா கல்லூரியில் நிறைவு பெற்றது. உலக காவல் விளையாட்டுப் போட்டிகளில் திருப்பதி தேவஸ்தான பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். அமெரிக்காவின் பர்மிங்ஹாமில் நடைபெற்ற உலக காவல் மற்றும் தீயணைப்பு விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் திருமலை திருப்பதி தேவஸ்தான பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு துறையைச் சேர்ந்த இரண்டு அதிகாரிகள் வெற்றி பெற்று நாட்டிற்கு பெருமை சேர்த்தனர். இதில் தேவஸ்தான விஜிலன்ஸ் பாதுகாப்பு துறையில் விஜிஓவாக பணிபுரியும் சுரேந்திரன் ஒற்றையர் டென்னிஸ் போட்டியில் தங்கம் பதக்கத்தை வென்றார். மேலும் விஜிஓவாக உள்ள N P T V Ramkumar ஐம்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பிரிவில் ஒற்றையர் டென்னிஸ் போட்டியில் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். திருப்பதி மலைப்பாதையில் யானைகள் வந்தால் பரபரப்பு ஏற்பட்டது. திருமலை ஏழுமலையான் கோயிலில் இருந்து திருப்பதிக்கு வரும் முதலாவது மலைப்பாதையில் ஏழாவது மைல் அருகே வாகனங்கள் செல்லும் மலைப்பாதை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் இருந்து பத்துக்கும் மேற்பட்ட காட்டு யானை கூட்டம் வந்துள்ளதை பார்த்த அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் தேவஸ்தான வனத்துறையினர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் தின கொண்டாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் தேசிய மருத்துவர்கள் தின சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மருத்துவ அலுவலர் எழிலரசி தலைமை தாங்கினார். மேலும் இதில் ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் பணியாற்றுகின்ற மருத்துவர்கள் எழிலரசி, இளவரசன், தேவிகா, பாரதிராஜா, பிரபா, சதீஷ் மருத்துவருக்கு தேசிய மருத்துவ தினத்தை முன்னிட்டும் நினைவு பரிசு மற்றும் பொன்னாடை வழங்கி வாழ்த்தப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தில் ஐநூறு மெட்ரிக் டன் சேமிப்பு கிடங்கை அமைச்சர் சிவசங்கர் விவசாயிகள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தில் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பில் நபார்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் விற்பனை குழு ஆண்டிமடம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட சேமிப்பு கிடங்கினை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததைத் தொடர்ந்து தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் குத்துவிளக்கேற்றி விவசாயிகள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். திண்டுக்கல் மாநகராட்சி கூட்டரங்கில் மாதாந்திர மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாநகராட்சி கூட்டரங்கில் மாதாந்திர மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் கூட்டம் துவங்கியவுடன் திண்டுக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கார்த்திக் தனது பகுதியில் முறையான திட்டப்பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என கூறி மாமன்ற கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தார். ஒசூர் அருகே சிறுவன் காரில் கடத்தி கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் இருவர் கைது செய்யப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த அஞ்சட்டி அருகே உள்ள மாவனப்பட்டியை சேர்ந்த பதிமூன்று வயது சிறுவன் ரோஹித் நேற்று முன்தினம் காரில் கடத்தப்பட்டு நேற்று வனப்பகுதியில் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையில் அதே ஊரை சேர்ந்த மாதேவன் காதலியுடன் பேசி வந்ததை ரோஹித் பார்த்ததால் இந்த காவல் வெளியே திறந்துவிடக்கூடாது எனவும் நண்பருடன் இணைந்து சிறுவனை கொன்றிருப்பது தெரிய வந்துள்ளது.
செங்கல்பட்டில் யுவாஸ்ரீ என்ற மாணவி தேசிய ஐஸ் ஸ்கேட்டிங்கில் வெண்கலம் வென்று சாதனை படைத்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அடுத்த மாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் யுவாஸ்ரீ. தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். தமிழ்நாட்டிற்காக வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து இருபது மாநிலங்களைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்கேட்டர்கள் பங்கேற்ற இந்த பிரம்மாண்ட போட்டியில் தமிழ்நாட்டில் இருந்து முப்பத்தி நான்கு ஸ்கேட்டர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டில் இருந்து யுவாஸ்ரீயுடன் தேவாஸ்ரீயும் பங்கேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. பம்மலில் மருத்துவ மற்றும் நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். சென்னை அடுத்த பம்மலில் இரண்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் தமிழ்மாறன் கலந்து கொண்டு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து புதிய நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை பார்வையிட்டனர். இதில் செயற்பொறியாளர்கள் சத்தியசீலன், பணி மேற்பார்வையாளர் நரேன் உட்பட அரசு அலுவலர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவை நொய்யல் ஆற்றில் ரசாயன கழிவு கலப்பதை பார்வையிட சென்ற பி ஆர் பாண்டியன் நடவடிக்கை எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோவை மேற்கு தொடர்ச்சி மலையில் நொய்யல் ஆறு செல்லும் ஆத்துப்பாளையம் பகுதியை தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் பார்வையிட்டார். மேலும் அப்பகுதியில் வசிக்கும் மக்களிடம் ரசாயன கழிவுகள் கலந்து வரும் பொழுதெல்லாம் என்னென்ன சிரமங்கள் ஏற்படுகிறது என்பது குறித்து கேட்டறிந்தார். அப்போது அவரிடம் பேசிய மக்கள் ஒவ்வொரு கட்சியினர்களும் அரசு அதிகாரிகளும் பார்த்துவிட்டுதான் செல்வதாகவும் ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்றும் குற்றம் சாட்டினார். திருப்பூர் தனியார் அரங்கில் நம்ம ஸ்டைல் கண்காட்சி துவக்க விழா நடைபெற்றது. திருப்பூர் காங்கேயம் சாலையில் அமைந்துள்ள வேளாண் மான்செஸ்டர் அங்கம் நம்ம ஸ்டைல் கண்காட்சி துவங்கப்பட்டது. இதில் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் கலந்து கொண்டு கண்காட்சியில் அமைந்துள்ள கடைகளை பார்வையிட்டார். இதில் பொதுமக்களும் குழந்தைகளும் ஆர்வத்துடன் விளையாடி மகிழ்ச்சியுடன் சென்றனர். இதில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் திருமதி நிரஞ்சனா, திருமதி சண்மதி, திருமதி அனிதாவுடன் இருந்தனர். கோவையில் கட்டிடக்கலை பெண் நிபுணர் மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கறிஞருக்கு பார் கவுன்சில் வழக்கறிஞருக்கு ஓராண்டு தடை விதித்து உள்ளது. கோவையை சேர்ந்த இளம்பெண் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரில் வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த பிசியோதெரபிஸ்ட் அனந்த் கிருஷ்ணன் என்பவர் வீட்டுக்கு அந்த பெண் கட்டிடக்கலை நிபுணராக பணியாற்றி வந்ததாகவும் அப்போது அவர் அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததால் அவர் வழக்கில் மனோஜ் பாண்டி என்பவரை அணுகியுள்ளார். அதன் பின்னர் மனோஜ் பாண்டி மற்றும் அனந்த் கிருஷ்ணன் இருவரும் அந்த பெண்ணின் ஆபாச வீடியோ அவர்களிடம் உள்ளதாகவும் கூறி மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்தனர். எனவே இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகாரில் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் மனோஜ் பாண்டி கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியில் இருந்து ஓராண்டு வழக்கறிஞராக பணி தொடர தடை விதித்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தோப்புக்கான நல்ல தண்ணீர் குளத்தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கூழ்வார்க்கும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தோப்புக்கான நல்ல தண்ணி குளத்தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கூழ்வார்க்கும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கோயில் தர்மகர்த்தா புருஷோத்தமன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பழைப்பாளர்களாக வணிகர் சங்க பேரமைப்பின் மாவட்ட தலைவர் பொன்கு சரவணன், டர்னிங் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சேலம் மாவட்ட அயோத்தியாபட்டினம் வட்டத்தில் உள்ள வேளாண்மை துறை கருத்து கட்சி விவசாயிகளுக்கு நடைபெற்றது. சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் வட்டத்தில் உள்ள வேளாண்மை துறை வேளாண் கருத்து காட்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கண்காட்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி, மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு சிறப்பாக விவசாயிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பு தமிழ்நாடு அரசு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தம் திருவண்ணாமலை மாவட்ட கிளை சார்பில் மாநிலம் தழுவிய மாவட்ட அளவிலான மாபெரும் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் சாந்தி தலைமையில் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். நாயுடு மங்கலத்தின் மேலாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பில் ரூபாய் நான்கு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடம் சிறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் நாயுடுமங்கலம் கிராமம் அகரம் சிம்பத்தி பகுதியில் ரூபாய் நான்கு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கோபிச்சாண்டை மற்றும் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் குத்துவிளக்கேற்றி விவசாயிகள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலகம் அருகே நிறுவனர் தலைவர் பேராயர் டாக்டர் ஐசக் தலைமையில் கிறிஸ்தவர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் சார்பில் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் கவன ஆர்ப்பாட்டம் காஞ்சிபுரம் காவலான் கேட் அருகே நிறுவனர் தலைவர் டாக்டர் ஐசக் பிரதம பேராயம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு பத்து சதவீதம் ஐந்து சதவீதமும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பு தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆட்சியர் கூட்ட கூட்டணி சார்பாக மாவட்ட தலைவர் ராஜேஷ் தலைமையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான பொது மாறுதல் கலந்தாய்வு அறிவிக்கப்பட்டு மாநிலம் முழுவதும் நிர்வாக மாறுதல் என்ற பெயரில் விதிகளுக்கு புறம்பாகவும் சட்டவிரோதமாகவும் மாறுதல் ஆணைகளை நாள்தோறும் வழங்கி வருகின்ற தொடக்க கல்வித்துறையை வன்மையாக கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாநகராட்சி அண்ணா தொழிற்சங்க துப்புரவு பணியாளர் சங்கம் சார்பாக தலைவர் பெருமாள் தலைமையில் மாநகராட்சி முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாநகராட்சி அண்ணா தொழிற்சங்க துப்புரவு பணியாளர் சங்கம் சார்பாக தலைவர் பெருமாள் தலைமையில் மாநகராட்சியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மாநகராட்சி அலுவலர்களான காசாளர் மற்றும் கணக்காளர் முருகானந்தம் மற்றும் விஜயராகவன் மீது நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காட்டுமன்னார் கோயிலில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமிட்டு வீடு வீடாக சென்று திமுகவினர் உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் பேரூராட்சிக்கு உட்பட்ட கக்கன் நகர், பெரியார் நகர், கஷ்வா தெரு, முஸ்லிம் தெரு உள்ளிட்ட இருபது பூத் பகுதிகளில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற தமிழக முதல்வரின் அழைப்பை ஏற்று புதிய உறுப்பினர்கள் சேர்த்தல், பழைய உறுப்பினர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்ளுதல் என்ற முறையை அறிமுகப்படுத்தும் முகாமை பேரூராட்சி மன்ற தலைவரும் நகர செயலாளரும் ஆகிய கணேசமூர்த்தி தலைமையில் வீடு வீடாக சென்று உறுப்பினர்களை சேர்த்தனர்.
மேற்கு தாம்பரத்தில் கைகொடுப்போம் அறக்கட்டளை, மெய்யன்பு நல்வாழ்வு அறக்கட்டளை, பசியின் சரித்திரம் நல்வாழ்வு அறக்கட்டளை இணைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த மேற்கு தாம்பரத்தில் கைகொடுப்போம் அறக்கட்டளை, மையன் நல்வாழ்வு அறக்கட்டளை, பசியின் சரித்திரம் நல்வாழ்வு அறக்கட்டளை இணைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவி வழங்கும் விழா கைகொடுப்போம் அறக்கட்டளையின் நிறுவனர் ஜெகதீசன் செல்லமுத்து தலைமையில் மெய்யன்பு நல்வாழ்வு அறக்கட்டளை நிறுவனர் செந்தில்குமார், பசியின் சரித்திரம் நல்வாழ்வு அறக்கட்டளை நிறுவனர் முகமது ரஃபீக் முன்னிலையில் நடைபெற்றது. வேலூர் மாநகர் மாவட்ட அதிமுக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வேலூரில் நூற்றுக்கு தொன்னூற்றி எட்டு கோடியில் கட்டப்பட்ட உயர் சிகிச்சை பல்நோக்கு மருத்துவமனையை கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி முதல்வர் திறந்து வைத்தார். இதில் அம்மருத்துவமனையின் அனைத்து கட்டமைப்புகளையும் முழுமையாக ஏற்படுத்தாமல் அவசரகதியில் திறந்து வைத்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கண்டனம் தெரிவித்திருந்தார். ஆகவே அதற்கான கண்டன ஆர்ப்பாட்டம் வரும் எட்டாம் தேதி நடத்தவுள்ளதை முன்னிட்டு ஆலோசனைக் கூட்டம் மாநகர மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் கே அப்பு தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாநகராட்சியின் சாதாரண மன்ற கூட்டம் மேயர் சுஜாதா ஆனந்த்குமார் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாநகராட்சியின் சாதாரண மன்ற கூட்டம் மேயர் சுஜாதா ஆனந்த்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணை மேயர் சுனில்குமார், கமிஷனர் லட்சுமணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு பார்வையாளராக எம் எல் ஏ கார்த்திகேயன் கலந்து கொண்டார். இக்கூட்டத்தில் முதல்வரின் வேலூர் வருகைக்கு நன்றி தெரிவித்தும் பல்வேறு நிதி செலவினங்களுக்கு ஒப்புதல் கோரியும் நூற்று முப்பத்தி நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.